டாடி பார்க்கலம்மா.
திருப்பதி இந்த வருஷத்துக்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை காட் பாலாஜி கூப்பிட்டாருன்னா வந்துடுவோம். லுக்கு தூக்கம் வரலையா? தூக்கம் வருது. ஹாய் அகில், வரும்போதே வா. தரமா சம்பவம். ஹலோ மோகன், சாப்பிட்டாச்சா அகில்? எப்படி இருக்கீங்க? இங்கே ஒரே சரசம் பண்ணுறாங்க நம்ம வீட்டு வாண்டுங்க. ஏய் ஏய் புஷ்கா குட்டிங்க, ஏய் இங்கே வாங்கடி, இங்கே வாங்கடி. ஹாய் చెప్పండి రామ్, ఏం చెప్పాలా చెప్పండి, చెప్తాను.
அகில தூக்கின்னு போய் பேய் இருக்கிற காட்டுல விட்டு
அகில தூக்கிட்டு போயா? ஏன் ஏன் காலி ஆயிடுச்சா கடையில்? டாடி ஒரு முட்டையா ஒரு சப்பாத்தியா கடையில் காலி சொல்லிட்டாங்களா?
ம். ம். யாரு அகிலுக்கா?
ம்
யோ அகில நக்கல்யா உனக்கு? நான் கோவிந்தா இருக்காரா போயிட்டாரா?
தெரில. அதுக்கப்புறம் ஒன்றும் கமெண்ட்ஸ் வரலையே.
இந்தா,
சொல்லுங்க சசிகலா. மணிமாறன் சொல்லுங்க. சசிகலா வாங்கக்கூடாத மாதிரி சொல்கிறீங்க. ஐயோ கொசு வேற கடிக்குது.
இந்தா அந்த தான் தட்டிக்கிறேன். ம்.
ம்.
நாளைக்கு காலைல போகும்போது இதை எடுத்துன்னு போவேன் பேட்டை.
இது பேட் இல்லையே.
இங்கே.
அகில், உங்க மாம்ஸ் வரேன். நாளைக்கு போகும்போது இதை எடுத்துட்டு போங்க பேட்டை. இது பேட்டே இல்லையடா. பேட்டு உடஞ்சி போச்சு.
அம்மா.
அகில், உடஞ்சி போச்சு. இந்தா.
ஐயோ.
வாங்கி 3 நாள் கூட உபயோகப்படுத்தலை.
பட்டு.
ரொம்ப கவலைக்கிட நம்மளுது.
ஐயோ, இங்கே போய் தொண்டை பிடிச்சி கடிக்குது இது. பட்டு.
இப்போதான் சாம்பிராணி போட்டுட்ருக்காரு அகில் ரூமில். எவ்வளோ கடிக்குது, கண்டு கண்டாவது கையெல்லாம். ஹாய். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ராஜு? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஒரு 100 அடிச்சு விட்ருங்க, லைக்கை முடிச்சு விட்ருங்க. ஒரே தெலுங்குலேயே வராங்களே கமெண்ட் எல்லாம். எப்படி?
మీరు తెలుగు, మేము.